என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கு டேய் எலியா, நீ நல்லா ஆத்தங்கிற ஓரத்தில் இடந்து அப்பவுமே இறைச்சியும் சாப்பிட்டு நல்லா தண்ணியை குடிச்சு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், சுகமாக இருக்கேன். என் பிள்ளைய நான் வேற இடத்துக்கு கொண்டு போகணுன்னா ஒன்று நான் இங்கே இருந்து வேற இடத்துக்கு கொண்டு போகணும். கையை தட்டுங்களேன். இப்போ இவங்க வந்துங்க இந்த சாரிபாத்து விதை விட்ட வாய் திறந்து கேட்குறாங்க, பசி கொடுமைன்னு நினைக்கிறேன். மா ஐயோ, அந்த அம்மா வடக்கடா தெக்கடாங்க திட்டி தீக்குது. ஏயா லூசா நீ, நானே பிடிமாவும் கொஞ்சம் என்னையும் வச்சுட்டு நானே என் பிள்ளையும் சாகலான்னு சொல்லி முடிவில் இருக்கோம். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அங்கே கேட்காம கிடைச்சிது, இங்கே கேட்டும் கிடைக்கல. மாறா வசப்பாடுறா. அவளை கர்த்தர் அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போனதுக்கு ஒரே அர்த்தம், எத்தனையோ விதவைகள் இருந்தாங்க, இந்த விதவைகிட்ட தான் அனுப்பப்பட்டான். காரணம் என்னன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், எத்தனையோ விதவைகள் மத்தியில் அந்த ஒரு அம்மா தான் ஒளிமுக வாசலில் போய் 2 விறகு பொறுக்க போச்சு. கையை தட்டுங்களேன். நாமளும் ஏதாவது கிடைக்காதான்னு சொல்லி பொறுக்கிறதுக்கு தான் வந்து உட்காந்துருக்கோம். ஏதாவது கிடைச்சிடாதா? நான் ஒன்று சொல்கிறேன், பொறுக்குனா பொறுக்குன்னு விட மாட்டார். பொறுக்குன்னு ரூத் அப்படி தான் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. சரி என் லைஃப் இவ்வளோதான் அப்படின்னு. இல்லை, முடிவு பண்ணுறதுக்கு நீ யார்? ஜீவனை தந்தவர் அவர் அல்லவா? வா வாழ்க்கை அவர் கையில் இருக்கு. இப்போ கடைசியாக யார் சாங்கோ நான் வாழ்வது அப்படின்னு சொல்லி பாடினாங்க. கடைசியாக எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் உங்களுக்கு என்னன்னு சொல்லி நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜீவனை முடிப்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா ஜீவன் அவருடையது, அவருடையது, அவரே அதை உண்டாக்கினார். அந்த சுவாசத்தை எடுப்பதற்கும் வைப்பதற்கும் அவர் ஒருவருக்கு மாத்திரமே அதிகாரம் உண்டு. நான் திரும்பவும் சொல்கிறேன், உன்னை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல அழகாக சேர்ப்பார், அருமையாக சேர்ப்பார். ஒரு மனுஷன் 38 வருஷமாக கிடந்தான் ஒரு இடத்துல. எங்க அந்த பெதஸ்தா குளத்துக்கு ஆட்கள்லாம் வராமல் இருந்துச்சா, போகாமல் இருந்துச்சா, சுகம் வாங்காமல் இருந்தாங்களா? இல்லை, வந்துட்டு போய்கிட்டு தானே இருந்தாங்க. ஒரு நாதி இல்லை பாருங்களேன். 38 வருஷமா. நான் ஒன்று சொல்லவா, உங்களை உயர்த்துறதுக்கு நான் விரும்புனேன்னு இல்லையோ, மேலே உள்ளவங்க உங்கள் மேலே மற்றவங்களுக்கு கரிசனம் இருக்கோ இல்லையோ, தலைவருக்கு கரிசனம் உண்டு. ஒரு ஆத்மா கூட 38 வருஷமா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பெதஸ்தாவின் பெருமையை இவன் சொல்லி தான் மற்றவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பெதஸ்தாவை பற்றி இவன் தான் சொல்லியிருப்பான், ஐயோ பயங்கரமான பெதஸ்தா, திடீர்னு தேவதூதன் ஒருத்தன் வந்து கலக்குவான், யார் முந்தி இறங்குவாங்களோன்னு இவன் தான் சொல்லியிருப்பான். யாராவது ஒரு நபர், டேய் 38 வருஷமா கிடக்கான், இவனை வேற ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போவோன்னு சொல்லி பிரயாசப்படலை தானே, பிரயாசப்படலை தானே. ஆனால் பரலோக தீர்மானம் என்ன தெரியுமா?
ஏ மனுஷன் உதவி பண்ணி என் பிள்ளை வேற ஸ்தானத்துக்கு போறானோ இல்லையோ, அவனை வேற ஸ்தானம் கொண்டு போக அந்த பெதஸ்தாவுக்கு தேடி வந்தவர் ஐயா என் இயேசு. தேடி வந்தவர், தேடி வந்தவர். என் பைபிள் சொல்லுது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு. நம்மிலே ஒரு சிலரை காணுகிற இந்த மாத ஐக்கியம் நமக்கு, நம்மிலே ஒரு சிலரை தேடி வருகிற. நான் திரும்பவும் சொல்றேன், எனக்கு ஃபினான்ஸ் இல்லை, எனக்கு ஆதரவு இல்லை, எனக்கு ஸ்பான்சர் இல்லை, உனக்கு இதெல்லாம் இல்லைதான். ஆனால் ஒருவர் இருக்கிறார் உனக்கு, உன்னை தேடி வருகிறவர். எந்த இடத்துல வச்சு அழகு பார்க்கணுமோ, எந்த இடத்துல வச்சு அழகு பார்க்கணுமோ அந்த இடத்திற்கு. மார்க் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் உண்டு. கப்பர்நகூம் என்னப்பட்ட ஒரு பட்டணத்தில் அங்க ஒருத்தன் திமிர்வாதத்தில் இருந்தான். எத்தனை வருஷம்னு தெரியல. மார்க் 1:21 ஆல்ரெடி கப்பர்நகூமுக்கு ஜீசஸ் வந்திருந்தாரு. வந்து ஏராளமான ஒரு அற்புதம் வாங்கினாங்களாம், ஏராளமான ஒரு தேவ செய்தி கேட்டாங்களாம், தொட்டவெல்லாம் சுகப்பெற்றானா. அப்படியே வேற இடம் போயிட்டாரு. இப்ப 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, இயேசு மறுபடியும் கப்பர்நகூமுக்கு வந்தார். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? மறுபடியும் நீ போட்டிருக்கு. ஏன் தெரியுமா? மறுபடியும் நீ போட்டிருக்கு. ஏன் அங்க ஒரு திமிர்வாதக்காரன் இருக்கான். கையை தட்டுங்களேன், நல்ல கரங்களை தட்டுங்களேன். அங்க ஒரு திமிர்வாதக்காரன் இருக்கான். ஏன் அவனை நான் வேற ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போனோம், அவனை நான் வேற ஸ்தானத்துக்கு கொண்டு போனோம். முன்னாடி ஆள் இல்லை, இப்ப 4 பேர், இப்ப 4 பேர், இப்ப 4 பேர், இப்ப 4 பேர், அவங்க 4 பேர், அவங்க 4 பேர். ரோமர் 12:10 ஆண்டு சொல்றாரு, அவன் அவனுக்கு நான் பகிர்ந்தளிக்கப்பட்ட விசுவாசத்தின் அளவுபடியே. அந்த 4 பேர் இந்த திமிர்வாதக்காரனை வேற ஸ்டேஜ் கொண்டு போறதுக்கு பிரயாசப்படுறாங்க. 4 பேரும் ஒரே ஹைட்டா பைபிள் சொல்லல, ஒரே வெயிட்டா பைபிள் சொல்லல, ஒரே நிறமா பைபிள் சொல்லல. 4 பேரும் விசுவாச அளவுல ஒரே அளவு நின்னாங்கம்மா, ஒரே அளவு நின்னாங்க. கணவன் ஒன்று சொன்னா மனைவி ஆமேன்னு சொல்லணும், மனைவி ஒன்று சொன்னா கணவன் ஆமேன்னு சொல்லணும், பாஸ்டர் ஒன்று சொன்னா சபை ஆமேன்னு சொல்லணும், சபை சொன்னா பாஸ்டர் ஆமேன்னு சொல்லணும். விசுவாசத்துல ஒரே அளவு நின்னாங்க. யாரும் ஏற்றம் இறக்கமா இருந்த மாதிரி என் பைபிள் தெரியல. வேற ஸ்டேஜுக்கு நீங்களும் நானும் போகணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்மிலே விசுவாச அளவை எதிர்பார்க்கிறார். எசேக்கியேலை ஒரு விசை ஆண்டவர் ஒரு சபைக்குள்ளாக அழைத்து வந்து, வா இந்த ஆலயத்தை பாரு, வடக்கிருந்து ஆலயத்துக்குள்ள தண்ணி வருதா அப்படின்னாரு. அவன் ஆமான்னா, தண்ணி வாரது இருக்கட்டு, உள்ள உள்ள சபையார பாரு அப்படின்னா. சபையார பார்க்கிறான், சொல்றான், ஆண்டவரே தண்ணி பாய்ந்தது ஒரே இடத்துல, ஆனா சிலர் கணுக்கால் அளவுல நிக்கிறாங்க, சிலர் முழங்கால்ல நிக்கிறாங்க, சிலர் இடுப்பளவுல நிக்கிறாங்க, கொஞ்ச ஜனம்தான் நீச்சல்ல நிக்க. இந்த ஐக்கியத்துல கர்த்தர் நீச்சல் ஆழத்தை மட்டுமே எதிர்பார்க்கிறார். கணங்கால் கணுக்கால் நீ முழங்கால பாரு, முழங்கால் நீ இடுப்பளவை பாரு, இடுப்பளவு எக்காரணம் கொண்டு முழங்கால பார்க்காத, முழங்கால் எக்காரணம் கொண்டு கணுக்கால பார்க்காத, நீச்சலால உன் விசுவாச அளவை நீ சொல்லாலும் நீ சொல்லாலும் ஏ உன்னை கொண்டு போயிரும், உன்னை கொண்டு போயிரும், உன்னை கொண்டு போயிரும், உன்னை கொண்டு போயிரும். இங்க ஒண்ணு சொல்லும் போது சபை மாற்று கருத்து சொல்லக்கூடாது. பாஸ்டர் இதைத்தான் நான் இன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சேன். ஏ அளவு ஒன்னாயிட்டா, ஏ அளவு ஒன்னாயிட்டான், ஏ அளவு ஒன்னாயிட்டான். யார் ஸ்டேஜ் மாற முடியும்?